அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமை குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
முன்னுரை. அன்புடைய தமிழை சுவாசிக்கும் நல்லோர்க்கு வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் அவர்கள் எனது தாய், தந்தை, ஆசிரியர்கள், மனைவி, பிள்ளைகள், தங்கை, தங்கையின் குடும்பம், உறவுகள், நண்பர்கள், இயற்கை ஆகிய அனைவருக்கும் எனக்கு இந்த அரியதொரு வாய்ப்பை நல்கியமைக்கு சிரம்தாழ்த்தி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உலகில் உள்ள உயிர்கள் அனைத்தும் அன்றாடம் ஏதோ ஒரு இடத்தில், ஏதோ ஒரு சமயத்தில் பெற்றுவரும் அனுபவங்கள் அனைத்தையும் உள்ளடக்கியது தெய்வப்புலவர் திருவள்ளுவர் படைத்து நமக்காக விட்டுச் சென்ற மறைமொழி திருக்குறள். தனியொரு மனிதரால் தனது வாழ்நாளில் உலக அனுபவங்கள் அனைத்தையும் அனுபவித்து அந்த அனுபவங்களை எழுதி வைப்பது என்பது ஒரு சாதாரண மனிதருக்கு அப்பாற்பட்ட செயலாகும். இதன் காரணமாகவே புலவர் திருவள்ளுவர் அவர்கள் தெய்வப்புலவர் என்று அழைக்கப்படுவது நாம் அனைவரும் பெருமிதம் கொள்ளக்கூடியதாகும். வாழ்வின் ஒவ்வொரு அனுபவத்தையும் 2 அடியில் 7 சீர்களில் வெண்பா வடிவில் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் அவர்கள் நமக்கு வாழ்க்கை பாடமாக விட்டுச் சென்றுள்ளார்கள். என்னை போன்ற ஒரு சாதாரண நடைமுறை தமிழ் பேசி எழுதுபவருக்கு ஒவ்வொரு திருக்குறளையும் படித்து உடன் முழுமையாக புரிந்து கொள்வது அறிவுக்கு அப்பாற்பட்ட செயலாகும். தெய்வப்புலவர் திருவள்ளுவரை வணங்கி நான் முதன் முதலில் எழுதியுள்ள புத்தகம் திருக்குறள் எளிமைக்குரல். என்னை போன்ற சாதாரண நடைமுறை தமிழ் பேசி எழுதும் தமிழ் உறவுகளுக்கு எளிமையாக புரியுமாறு எளிமைக்குரலை 2 அடியில் 7 சீர்களில் கொடுக்க முயற்சி செய்து இருக்கிறேன். குறள் என்பது குரல் என்று கூறப்பட்டதன் காரணம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் படைத்த வாழ்க்கையின் அனுபவங்களை அனைவரும் தங்களது வாழ்வில் பயன்படுத்திக் கொள்ள எனது வேண்டுகோளாகும். இதில் சொற்குற்றம், பொருள் குற்றம், தெய்வப்புலவர் திருவள்ளுவர் அவர்கள் படைப்பின் முழு அர்த்தமும் இல்லாது இருந்தால் தயவு செய்து என்னை மன்னிக்கவும். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் படைத்து அருளிய திருக்குறளின் அர்த்தங்களை விரிவாக எழுதி புத்தகமாக படைத்து நான் திருக்குறளை புரிந்து கொள்ள காரணமாக இருந்த அனைத்து தமிழ் சான்றோர்களையும் சிரம்தாழ்த்தி வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், கண் மருத்துவர், பேராசிரியர், தஞ்சாவூர்.
பதிப்புரிமை. தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறள் ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரல் பதிப்பு ஆசிரியர் மருத்துவர் ராஜா ரெங்கராஜன் தனிப்பட்ட முயற்சியில் எழுதப்பட்டதாகும். இதன் உரிமை முழுவதும் ஆசிரியரையே சேரும். இதை பகுதியாகவோ முழுவதுமாகவோ தலைப்பை முழுவதுமாகவோ பகுதியாகவோ பயன்படுத்துவதும் மற்றொருவர் பெயரில் புத்தகமாகவோ காணொளியாகவோ வெளியிடுவதும் குற்றமாகும் என்பதையும் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
புத்தகமாக வெளியிட விரும்பும் பதிப்பு நிறுவனங்கள் ஆசிரியர் அவர்களை நேரில் தொடர்பு கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
காமத்துப்பால் அதிகாரம் 109. தகையணங்குறுத்தல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 1081 அணங்குகொல் ஆய்மயில் கொல்லோ கனங்குழை மாதர்கொல் மாலும் என் நெஞ்சில். தேவதையோ? ஆராய்ந்து படைத்த மயிலோ? கனமான காதணியணிந்த பெண்ணோ? மயங்கி நிற்கிறது என் மனம். 1082 நோக்கினாள் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானைக்கொண் டன்ன துடைத்து. என்னைப் பார்த்தவள் என் பார்வைக்கு எதிராகப் பார்ப்பது, தாக்கும் தெய்வம் படைகொண்டு தாக்குவது போலாகும். 1083 பண்டறியேன் கூற்றென் பதனை இனியறிந்தேன் பெண்டகையால் பேரமர் கட்டு. யமன் என்பதனை முன்பறியவில்லை, பெண்தன்மையுடன் பெரியகண்கள் உடையதென்று இப்போதறிந்தேன். 1084 கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தால் பெண்டகைப் பேதைக்கு அமர்த்தன கண். காண்பவரைக் கொல்லும் தோற்றமுடைய களங்கமற்ற பெண்ணின் கண்கள் பெண்தன்மைக்கு முரண்பாடானது. 1085 கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கமிம் மூன்றும் உடைத்து. யமனின் பார்வை, பெண்ணின் பார்வை, பெண்மானின் பார்வை இம்மூன்றையும் மங்கையின் பார்வை உள்ளடக்கியது. 1086 கொடும்புருவம் கோடா மறைப்பின் நடுங்கஞர் செயல மனிவள் கண். கொடிய புருவம் வளையாமல் மறைத்தால் இவளதுகண்கள் நடுங்கச் செய்யும் கொடுந்துயரத்தைச் செய்யாது. 1087 கடாஅ களிற்றின்மேற் கட்படா மாதர் படாஅ முலைமேல் துகில். மதம் கொண்ட ஆண்யானையின் மீதுள்ள முகச்சீலையைப் போன்றது, பெண்ணின் தளராத மார்பின் மேலுள்ள மேலாடை. 1088 உண்ணுதற் கோஉ உடைந்ததை ஞாட்பினுள் நண்ணாரும் உட்குமென் பீடு. ஒளிரும் அவள் நெற்றிக்கும் அழிந்ததே. போர் முனையில் பகைவரும் அஞ்சும் என் வலிமை. 1089 பிணையேர் மடநோக்கும் நாணம் உடையாட்கு அணியவோனோ ஏதில தந்து. பெண்மானைப் போல பார்வையும் வெட்கமும் உடையவளுக்கு வேறு அணிகலன்கள் தந்து அணிவிப்பதேனோ? 1090 உண்டார்கண் அல்லது அடுநறாக் காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் ஈன்று. உட்கொண்டவருக்கு அல்லாமல் பதப்படுத்தியகண் காதலியைப் போலப் பார்த்தவருக்கும் மகிழ்ச்சியைத் தருவதில்லை. நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.